தேசிய ரீதியாக இப்பொழுது கட்சிகள் உருவாகி, அதிலும் தேசிய மக்கள் சக்தி என்பது இந்த நாட்டுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு முன்னுதாரணமாக தேர்தல் பெறுபவர்கள் அனைத்தின மக்களும் ஒன்று சேர்ந்து ஒரு தலைவரை உருவாக்காவிட்டாலும் கூட ஒரு பாராளுமன்றத்திலே ஒட்டுமொத்தமாக ஒரு அரசாங்கமாக செயற்படுவதற்கான அதிகாரத்தை வழங்கியிருக்கிறார்கள். இதற்கு பிறகும் இந்த சிறு கட்சிகள், சிறுபான்மை கட்சிகள் தேவைதானோ என்ற ஒரு கேள்வி எழுகிறது அல்லவா?
சிறு கட்சிகள் தேவை. கடந்த கால அனுபவங்களை நான் உங்களிடம் ஒரு சொல்ல முடியும். கோட்டாபய அரசு ஆட்சி பீடம் ஏறிய போது எல்லோருமே சொன்னார்கள் 20 வருடங்களுக்கு இவர்களை அசைக்க முடியாது என்று. 2 வருடங்கள் கூட தாக்கு பிடிக்கவில்லை. இந்த அரசாங்கத்தின் நல்ல செயற்திட்டங்களை நாங்கள் பார்க்கின்றோம். நன்றாக பேசக்கூடியவர்கள் செயற்படுவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அனுரகுமார திசாநாயக்கோட பேச்சுக்களை பாருங்கள், எல்லாமே மக்கள் சார்ந்ததாக இருந்தது. அவருக்காக வேண்டித்தான் ஒட்டுமொத்த நாடுமே அவர் பின்னால் சென்றது. சிலர் வாக்களித்திருக்கின்றார்கள், யார் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கேட்டால் கூட தெரியாது. மாலிமாவுக்கு மாத்திரமே கூறியவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். காரணம், நல்ல சிந்தனை கொண்ட அனுரகுமார திசாநாயக்க எங்களுடைய எண்ணம். அந்த எண்ணங்களை முழுமையாக நிறைவேற்றுவார்களா என்று பார்த்தால் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆரம்பத்திலேயே இந்தந்த விடயங்கள் பிழை என்று சொல்லி தான் மக்கள் மத்தியில் அந்த கருத்தை கொண்டு போய் சேர்த்து ஆட்சி பீடம் இருக்கின்றார்கள். நீங்கள் ஒரு வெள்ளம் வந்தால், அனர்த்தம் வந்தால், நாடு முன்னேற வேண்டும் என்றால் என்னென்ன பணிகள் செய்ய வேண்டும் என்பதனை முறையாக பாராளுமன்றத்தில் பேசி மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்து அதனூடாக அவர்கள் ஆட்சி பீடம் பண்ணார்கள். ஆரம்பத்தில் ஒரு சறுக்கல் விட்டிருக்கின்றார்கள். வெள்ளம் வந்தது, உடனடியாக அனுபவம் இல்லை என்று சொல்வதற்கும் கால அவகாசம் வேண்டும் என்பதற்கு, கான்ஸ்டிடியூஷனல் சேஞ்ச் வருவதற்கு அல்லது கல்வி திட்டங்கள் மாற்றம் கொண்டு வருவதற்கு, விவசாய புரட்சியில் கொண்டு வருவதற்கு கால அவகாசம் வேண்டும் என்றால் ஏற்றுக்கொள்ள முடியும். ஒரு வெள்ளம் வருகின்றது அல்லது ஒரு எக்ஸிடென்ட் நடந்திருக்கின்றது, உடனடியாக இயங்க வேண்டும் என்பதற்கு கால அவகாசம் தேவையில்லை. அவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? எல்லா டிஎஸ் ஆபீசர்களுக்கும், நாட்டில் இருக்கின்ற எல்லா ஊர்களிலும் இருக்கிற டிஎஸ் ஆபீசர்களுக்கும் குறைந்தபட்சம் ஒரு 2 மில்லியன் பணத்தை ஒதுக்கி இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை பாருங்கள் என்று அவர்கள் சொல்லியிருக்க வேண்டும். அதில் ஒரு தவறு இழைத்திருக்கின்றார்கள் இப்போதைக்கு. ஆகவே இவர்கள் இருந்து பார்க்க வேண்டும் என்னென்ன விதத்தில் இந்த நாட்டு மக்களை கொண்டு போய் சேர்ப்பார்கள் என்று சொல்லி. அதே நேரம் சிறுபான்மை கட்சிகள் அவர்களுடைய பிரதிநிதித்துவம் என்றுமே இருக்க வேண்டும். சிறுபான்மை நேற்று பாராளுமன்றத்தில் பேசிய ஒரு விடயத்தை கூட நான் உங்களிடம் சொன்னேன். இப்போது தன் சமூகம் சார்ந்த விடயங்களை பேசுவது இனவாதம் கிடையாது. தானும் வாழ வேண்டும் என்று நினைப்பது இனவாதம் கிடையாது. தான் மட்டும் வாழ வேண்டும் என்று நினைப்பது இனவாதம். அதுதான் கோட்டாபய அரசாங்கம் சொல்லியது. அவருடைய கட்சியின் மத்தையை கூட நீங்கள் பார்க்கலாம், sinhala தேசம் இருந்தது. ஆகவே எங்கள் மக்கள் வாழ வேண்டும், எங்களுடைய பிரச்சனையை சொல்வதற்கு நாங்கள் இருக்க வேண்டுமே. எங்களுடைய முஸ்லிம் மத சார்ந்த விடயங்களை பற்றி அவர்கள் அறிந்து கொள்ள வாய்ப்பில்லை. இப்போது என்ன எடுத்துக்கொண்டால் பௌத்த சாசனம் தொடர்பாக எல்லா எத்தனை விடயங்கள் எனக்கு தெரியும், அவர்கள் விடயங்களை கையாள்வதற்கு தெரியாதானே என்ற அடிப்படையில் எங்கள் சமூகத்தின் எங்கள் மக்களின் தேவைகளை பிரச்சனைகளை எடுத்து முன்வைத்து அவர்களை வாழ வைப்பதற்கு எங்களுடைய மக்களுடைய பிரதிநிதித்துவம் அங்கே கட்டாயம் இருக்கப்பட வேண்டும். அதைத்தான் கடந்த தேர்தலில் கூட நாங்கள் சொல்லி வந்தோம். அதனால் இந்த பெரும்பான்மை கட்சி இந்த அளவு பெருவாரியாக வெற்றி பெற்றிருந்தாலும் எங்களுடைய மக்கள் சிறு தவறு இழைத்து விட்டார்கள்.
இந்த நேரத்தில் அதிகப்படியான வாக்குகளை சிறுபான்மை மக்களுக்கு செலுத்தி அவர்களுடைய பிரதிநிதித்துவத்தை அதிகரித்திருக்க வேண்டும். அதில் சிறு தவறு செய்தார்கள் என்று நான் சொல்லுவேன். எதிர்காலத்தில் இந்த தவறுகள் நடைபெறாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். காரணம், எங்களுடைய திருமண சட்டங்கள், எங்களுடைய வாழ்வியல் சம்பந்தமான விடயங்களில் கவனமாக நாங்கள் உரிமைகளையும் உடைமைகளையும் பாதுகாக்க வேண்டும் என்றால் அந்த பிரதிநிதித்துவம் கட்டாயம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் மக்களை தெளிவுபடுத்த அந்த ஆசனங்களை பெற்றுக் கொள்ள வேண்டும் நாங்கள்.